அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் இரண்டு வான்சிறப்பு குறள் எண் பதினெட்டு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. திரும்ப சொல்றேன் குறளை. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கும் மேல் வானோர்க்கு ஈண்டு. குறள் விளக்கம்: மழை பெய்யாம போனா கடவுளுக்கு நடக்கிற சிறப்பான பூஜைகள் நடத்த முடியாம போயிரும். சிறப்பான பூஜைகள் நடக்காததுனால கோவில்ல திருவிழாக்களும் நடக்காது. திரும்ப சொல்ற குறள் இருக்கிற மழை பெய்யாம போனா கடவுளுக்கு நடக்கிற சிறப்பான பூஜைகள் நடத்த முடியாம போயிரும். சிறப்பான பூஜைகள் நடக்காததுனால கோவில்ல திருவிழாக்களும் நடக்காது. நன்றி, நாளைக்கு பார்க்கலாம்.